நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. விளக்கம்: ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமம் ஆகாது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். போலி மதுபானங்கள் தயாரிப்பு புதுச்சேரியிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்த அதிமுக வலியுறுத்தல். ராஜீவ்காந்தி நினைவு தினம் சிலைக்கு முதல்வர் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியில் இரவு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இனி விரிவான செய்திகள். முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தியின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் வன்முறை எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி தட்டாஞ்சாவடி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி, காவல்துறை இயக்குநர் ஷாலினி சிங் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் சர்வ மத பிரார்த்தனையுடன் ஜவஹர் சிறுவர் இல்ல ஆசிரியர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. பின்னர் முதலமைச்சர் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தமிழக டாஸ்மார்க்கில் விற்பனை செய்யப்படும் மதுபானங்கள் அனைத்தும் புதுச்சேரியில் இருந்து போலியாக தயாரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளது என்றும் இதனை அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழக அரசால் விற்பனை செய்யப்படும் டாஸ்மார்க் மதுபானங்கள் புதுச்சேரி மாநிலத்தில் போலியாக தயாரிக்கப்பட்டு தமிழகத்தில் உள்ள கடைகளில் போலி மதுபானம் விற்பனை செய்யப்படுவதாகவும், புதுச்சேரியில் இருந்து தினசரி குறைந்தது 1 கோடி ரூபாய்க்கு மேல் போலி மதுபானம் தயாரிக்கப்படுகின்றது. ஒரு நாளைக்கு 1 கோடி என்றால் மாதத்திற்கு 30 கோடி, ஆண்டுக்கு சுமார் 400 கோடி ரூபாய் அளவிற்கு புதுச்சேரியில் இருந்து போலியாக மதுபானம் தயாரித்து கடத்தப்படுகின்றது என்று குற்றம் சாட்டினார். கடந்த 10 தினங்களுக்கு முன்பு இவ்வாறு கடத்தப்பட்ட போலி டாஸ்மார்க் மதுபானம் புதுச்சேரியில் இருந்து தயாரிக்கப்பட்டது. இது தமிழக கலால் துறையால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது சம்பந்தமாக வழக்கு யார் யார் மீது பதிவு செய்துள்ளனர் என்பது தெரியவில்லை.
தற்பொழுது தமிழகம் முழுவதும் டாஸ்மார்க்கில் நடத்தப்படும் ஊழல் முறைகேடுகள் குறித்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. கடந்த 10 தினங்களுக்கு முன்பு புதுச்சேரியிலிருந்து போலியாக தயாரிக்கப்பட்டு தமிழக டாஸ்மார்க் கடைக்கு அனுப்பப்பட்ட வழக்கு சம்பந்தமாக அமலாக்கத்துறை உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும், இதில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினருக்கு கூட்டு சதியில் ஈடுபட்டுள்ளதாக பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்துள்ளார். புதுச்சேரியில் இரவு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுச்சேரியில் கடந்த 2 தினங்களாக அவ்வப்போது மழை பெய்து வந்த நிலையில் நேற்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்த நிலையில் இரவு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக புதுச்சேரி நகர பகுதிகளான உப்பளம், ராஜ்பவன், முத்தையால்பேட்டை, காமராஜர் நகர், உருளையன்பேட்டை மற்றும் கிராமப்புறங்களான மண்ணாடிப்பட்டு, ஏம்பலம், நெட்டப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் மழை பெய்தது. மேலும் இந்த மழையின் காரணமாக பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள ஐஸ்வர்யா கிராண்ட் ஹோட்டலில் கர்நாடகா மற்றும் கேரளாவில் இருந்து நேற்று வந்த அமரர் ராஜீவ்காந்தி நினைவு ஜோதி யாத்திரை குழுவிற்கு வழி அனுப்பும் நிகழ்ச்சி மாநில INTUC தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. 34வது அமரர் ராஜீவ்காந்தி நினைவு ஜோதி யாத்திரை வழி அனுப்பும் நிகழ்ச்சியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர்கள் தனுசு, இளையராஜா, ரகுமான், சிவசண்முகம், செயலாளர்கள் செந்தில்குமார், தங்கமணி, நாகசத்யா, ராஜாராமன், கோவிந்தராஜ், உதயகுமார், சரவணன், வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ரமேஷ், ராஜ்பாபு, மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, SC ST பிரிவு மாநில அமைப்பாளர் சாம்பசிவம், பஞ்சாயத்து ராஜ் மாநில தலைவர் அமுதரசன் மற்றும் புதுச்சேரி மாநில INTUC நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாநில அந்தஸ்து வேண்டி கையெழுத்து இயக்கம். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தகுதி வேண்டி கையெழுத்து இயக்கம் புதுச்சேரியில் நேற்று தொடங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்திற்கு அந்தஸ்து வேண்டி நேரு MLA தலைமையிலான போராட்டக் குழு நேற்று கையெழுத்து இயக்கம் துவக்கினர். அதில் புதுச்சேரி காங்கிரஸ் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, MLA Vaidyanathan ஆகியோரிடம் MLA Nehru தலைமையிலான போராட்டக் குழுவினர் கையெழுத்து வாங்கினர். கையெழுத்திட்ட MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் ஜூன் 27ஆம் தேதி தலைநகர் டெல்லியில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதாக உறுதியளித்தனர். பின்னர் ஒற்றை கருத்தாக டெல்லியில் நடக்கக்கூடிய தனி மாநில தகுதி கோரிக்கைகளான ஆர்ப்பாட்டத்தில் முதல்வர் ரங்கசாமிக்கு அழைப்பு விடுக்குமாறு கோரிக்கை வைத்தனர். நிகழ்ச்சியில் லோகு ஐயப்பன், மங்கையர் செல்வம், அழகர், சுவாமிநாதன், பஷீர், ராஜா, பாவாடை ராயன், பிராங்க்லின், சிகாமணி, தாமரை கண்ணன், சடகோபன், அன்பழகன், ஹரிகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களை பாராட்டும் வகையில் திருப்பட்டினத்தில் தேசிய கொடியை ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை நம் நாட்டு முப்படைகளும் தாக்கி அழித்தன. இதற்காக முப்படை வீரர்களுக்கும் நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் பாராட்டும் நன்றியும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றிகரமாக நடத்திய முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதி பாஜக சார்பில் விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று பொதுமக்கள், வியாபாரிகள், முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர் கலந்து கொண்டு தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. மேலும் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலகம் பகுதியில் இருந்து துவங்கிய பேரணியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர்கள் GNS Rajasekaran, VMC Ganapathi தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் நிரவி திருப்பட்டினம் தொகுதி மக்கள் கலந்து கொண்டு முப்படை வீரர்கள் மற்றும் பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகியோருக்கு பாராட்டு கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். திருப்பட்டினத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணி திருப்பட்டினம் காந்தி பூங்காவில் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பேரணி முடிவடைந்தது. இப்பேரணியில் காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பி. பொழிலன், தொகுதி தலைவர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரசு உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதில் MBC, BC, SC பிரிவினருக்கு அநீதி இழைக்கப்படுவதாக இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் குற்றச்சாட்டு. இதுகுறித்து முதலமைச்சருக்கு அவர் அனுப்பியுள்ள மனுவில், புதுச்சேரி அரசு பணியாளர்கள் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பில் நேரடி போட்டித் தேர்வுகள் மூலம் 256 உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வெளியிட்டுள்ள இடஒதுக்கீடு குறித்த அறிவிப்பாணையில் MBC, BC, SC பிரிவினருக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. EWS வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு நடைமுறை வந்த பின்னர் 2019 ஜனவரி 31ஆம் தேதி அன்று தான் மாதிரி ரோஸ்டர் வெளியிடப்பட்டது. அதன் பின் ஏற்பட்ட காலி பணியிடங்களுக்கு மட்டுமே EWS இடஒதுக்கீடு வழங்க முடியும். எனவே 2019 ஜனவரி 31ஆம் தேதி அன்று காலியாக இருந்த 418 பணியிடங்களில் 20% நேரடி தேர்வுக்கு 83 இடங்கள் மட்டுமே வருகிறது. இதில் 10% என்றால் 8 இடங்கள் மட்டுமே EWS பிரிவினருக்கு வழங்க முடியும். ஆனால் 17 இடங்கள் கூடுதலாக மொத்தம் 25 இடங்கள் ஒதுக்கீடு செய்துள்ளனர். எனவே உரிய நடவடிக்கை எடுத்து உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான இடஒதுக்கீட்டு ஆணையில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் என குறிப்பிட்டார்.
10ஆம் மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி அடையாத மாணவர்கள் உடனடி தேர்வுக்கு 22ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 10வது மற்றும் +1 பொதுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத மற்றும் வருகை புரியாதவர்கள் வரும் ஜூலை மாதம் நடைபெறும் உடனடி தேர்வுக்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். தேர்வர்கள் அவரவர் படித்த பள்ளிகளில் வரும் 22ஆம் தேதி முதல் ஜூன் 4ஆம் தேதி வரை காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம். தனி தேர்வர்கள் இதே நாட்களில் +1 மாணவர்கள் முத்திரையார்பாளையம் முத்திரையார் மேல்நிலைப் பள்ளியிலும், மாணவிகள் செல்லப்பெருமாள்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியிலும் விண்ணப்பிக்க வேண்டும். 10ஆம் வகுப்பு மாணவர்கள் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியிலும், மாணவிகள் புதுச்சேரி இமாக்குலேட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கட்டணம் மற்றும் ஆன்லைன் பதிவு கட்டணத்திற்கான சேவை மையத்தில் பணமாக செலுத்த வேண்டும். தனி தேர்வர்கள் ஆன்லைனில் விண்ணப்பங்களை www.deg.tn.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பதாரர்கள் அறிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் கல்வியாண்டில் பள்ளி மற்றும் கல்லூரி சேரும் மாணவர்கள் குடியிருப்பு, வருமானம் மற்றும் ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கான புதுச்சேரியில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகங்களும் சனிக்கிழமைகளில் இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வருகின்ற 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான பள்ளி மற்றும் கல்லூரி சேர்க்கை பருவத்தை முன்னிட்டு குடியிருப்பு, வருமானம் மற்றும் ஜாதி சான்றிதழ்களுக்கு விண்ணப்பங்கள் பெருமளவில் பெறப்பட்டு வருகின்றன. இதனால் மாணவர்களும் அவர்களது பெற்றோர்களும் தாலுகா அலுவலகங்களில் சான்றிதழ்கள் பெறும்பொழுது பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இந்த நிலையில் மாணவர்களின் விண்ணப்பங்கள் சரியான நேரத்தில் பரிசீலிக்கப்பட்டு தேவையான சான்றிதழ்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய புதுச்சேரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகங்களும் மாணவர்களுக்காக மே 24, 31 மற்றும் ஜூன் 7ஆம் தேதி ஆகிய சனிக்கிழமைகளில் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண்ணாடிப்பட்டு தொகுதியில் ராணுவ வீரர்கள் பிரதமருக்கு நன்றி தெரிவிக்கும் தேசிய கொடி வெற்றி ஊர்வலம் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடந்தது. காஷ்மீர் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக நடத்திய ராணுவ வீரர்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தேசிய கொடி வெற்றி ஊர்வலம் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் நடந்தது. கூனிச்சம்பட்டு ஐயனாரப்பன் கோவில் அருகே துவங்கிய தேசிய கொடி வெற்றி ஊர்வலத்தை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். பாஜக பிரமுகர் முத்தழகன், வர்த்தக அணி மாநில தலைவர் கலியபெருமாள் உள்ளிட்ட பாஜக மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூனிச்சம்பட்டு ஐயனாரப்பன் கோவில் அருகே துவங்கிய ஊர்வலம் மணலிப்பட்டு பாதை, திருக்கனூர் பஜார் வீதி, வணிகர் வீதி வழியாக முத்துமாரியம்மன் கோவில் அருகே முடிவடைந்தது.
மத்திய அரசின் இந்தி திணிப்பு மற்றும் மும்மொழி கொள்கையை கண்டித்து காரைக்காலில் திராவிட கழக இளைஞரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய அரசின் ஹிந்தி திணிப்பு மற்றும் மும்மொழி கொள்கையை கண்டித்தும் புதுச்சேரி மாநிலத்தில் அவசர கதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள CBSE கல்வி முறையை கைவிட வலியுறுத்தியும் புதிய கல்விக் கொள்கையால் 95% விழுக்காடு மாணவர்கள் தோல்வி அடைந்ததற்கு புதுச்சேரி அரசு பொறுப்பேற்க வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட திராவிடர் கழக இளைஞரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் கடற்கரை சாலையில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் லூயிஸ் பியர் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில தலைவர் சிவ வீரமணி, மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட செயலாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநில சுகாதார இயக்கம், தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்டம் மற்றும் தேசிய வாய் சுகாதார திட்டம் இணைந்து புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புகையிலை பழக்கம் மீட்பு மையம் திறக்கப்பட்டது. ஆண்டுதோறும் புகையிலை பொருட்களை பயன்படுத்துவோர் மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கத்திற்கு ஆளாகி பல்வேறு நோய்களால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை பெருகி வருகிறது. உலகில் புகையிலை பயன்பாட்டினால் 12இல் ஒருவர் பலியாகின்றனர். இந்தியாவில் 40% பேர் புற்றுநோயால் இறப்பவர்கள். மேலும் அவர்கள் புகையிலை பயன்படுத்துபவர்கள். இதனால் 60 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உலகம் முழுவதும் உயிரிழந்து வருகின்றனர். இதையொட்டி புகையிலை பயன்பாட்டை குறைப்பதற்கும் மக்கள் அந்த பழக்கத்தை கைவிடுவதற்கும் புதிய புகையிலை பழக்கம் மீட்பு மையம் திறக்கப்பட்டது. இந்த மையத்தை பொது சுகாதார துணை இயக்குநர் டாக்டர் ஷமி முனிசா பேகம் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வரவேற்புரையை மாநில நோடல் அதிகாரி டாக்டர் கவிப்பிரியா வழங்கினார். தொடக்க உரையில் மாநில புகையிலை கட்டுப்பாட்டு அதிகாரி டாக்டர் வெங்கடேஷ் மற்றும் டாக்டர் பிரதீப் குமார் மருத்துவ அதிகாரி ஆகியோர் வழங்கினார்கள். சிறப்புரையை பொது சுகாதார துணை இயக்குநர் டாக்டர் ஷமி முனிசா பேகம் வழங்கினார். நன்றி உரையை மாநில ஆலோசகர் டாக்டர் சூரியகுமார் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காலாபேட் பல் மருத்துவ டாக்டர் ரிக்து செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் சுகாதார ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இம்மையத்தில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரை புகையிலை பயன்படுத்துபவர்களுக்கு ஆலோசனைகள் மற்றும் மருந்துகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படும். மேலும் இச்சிகிச்சை அளிப்பதற்கு மையத்தில் சிறப்பு பயிற்சி பெற்ற பல் மருத்துவர் இந்த நாட்களில் பயிற்சி அளிக்க உள்ளார். புகையிலை பயன்படுத்துபவர்களுக்கு சிகிச்சை அளிக்க நிக்கோட்டின் சேர்ந்த மருந்துகள் போதுமான அளவில் இருப்பில் வைக்கப்பட்டுள்ளது.
வன்முறை எதிர்ப்பு தினத்தை ஒட்டி புதுச்சேரி தலைமைச் செயலகத்தில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. வளர்ச்சி ஆணையர் மற்றும் அரசு செயலர் ஆஷிஷ் மாதேவ்ராவ் மோரா வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை வாசிக்க அரசு செயலர்கள், தலைமை செயலக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சட்ட செயலர் சத்தியமூர்த்தி தமிழில் உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். கிருமாம்பாக்கத்தில் அமைந்துள்ள விநாயகா மிஷன் புதுச்சேரி வளாகத்தில் உள்ள கூட்டு சுகாதார அறிவியல் பள்ளியில் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சாலை பாதுகாப்பு, போக்குவரத்து விதிமுறைகள் மற்றும் பொறுப்பான பயண நடைமுறைகள் குறித்து மாணவர்கள் கல்வி கற்பதே இந்த முயற்சியின் நோக்கமாகும். இந்த அமர்வுக்கு மூத்த காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திருப்பாதி மற்றும் காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்வில் புதிய குற்றவியல் சட்டங்களின் கீழ் பாதிக்கப்பட்டவர்களை மையமாக கொண்ட விதிகளின் முக்கிய அம்சங்களும் எடுத்துரைக்கப்பட்டன. போக்குவரத்து பாதுகாப்புடன் சட்ட விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தின. திட்டத்தின் ஒரு பகுதியாக பாதுகாப்பான சவாரி பழக்கம் மற்றும் செயலில் பங்கேற்பை ஊக்குவிக்க மாணவர்களுக்கு 10 தலைக்கவசங்கள் மற்றும் 10 குவளைகள் உட்பட பரிசுகள் வழங்கப்பட்டன. ஊசுடு பத்துக்கண்ணு கிரீன் சிட்டி குடியிருப்போர் நலச்சங்கத்தின் கூட்டத்தில் அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டார். புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் அமைந்துள்ள கிரீன் சிட்டி குடியிருப்பில் வசிக்கும் குடியிருப்போர் சார்பில் நலசங்கத்தின் கூட்டமானது கிரீன் சிட்டி வளாகத்தில் அமைந்துள்ள ரோட்டரி கிளப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் புதுச்சேரி ஆதிதிராவிடர் அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து நலசங்கத்தின் தலைவர் புகழேந்தி வரவேற்புரையாற்றினார். மேலும் அப்பகுதியில் கூடுதலாக பொதுமக்களுக்கு தேவையான மின்விளக்கு, சாலை, குடிநீர் வசதிகளை கூடுதலாக செய்து தர வேண்டும் என்றும், அப்பகுதியில் வசிக்கின்ற மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் இரவு நேரங்களில் காவல்துறையின் ரோந்து பணியை துரிதப்படுத்த வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைச்சரிடம் மனு அளித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் நல சங்கத்தின் பொருளாளர் ஆதாம் நிதிநிலை அறிக்கை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் உறுப்பினர் பிரவீன் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அமைச்சருக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். அரியாங்குப்பம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏவும் புதுச்சேரி நகர அமைப்பு குழுமத்தின் முன்னாள் தலைவருமான ஜெயமூர்த்தியின் 4ஆம் ஆண்டு நினைவு தினம் நேற்று முன்தினம் கடைபிடிப்பு. இதையொட்டி ஜெயமூர்த்தியின் மனைவியும் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினருமான விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஏற்பாட்டில் தொகுதி முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. காங்கிரஸ் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் தொழிலாளர்களுக்கு தட்டுவண்டி, 4 பெண்களுக்கு தையல் இயந்திரம், மிக்சி, சாலையோர வியாபாரிகளுக்கு நிழற்குடை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, MLA Vaidyanathan, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் MLA Karthikeyan, Eeram Rajendran உட்பட பலர் பங்கேற்றனர். முன்னாள் MLA Jayamoorthy நினைவு நாளை முன்னிட்டு காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
காஷ்மீர் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடியாக வெற்றிகரமாக ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி முடித்த நமது பாரத தேசத்தின் முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு எந்தவித ஜாதி மதம் இனம் பேதமின்றி நெல்லித்தோப்பு தொகுதியில் நடைபெற்ற தேசிய கொடி ஏந்தி தேச ஒற்றுமை பேரணியில் நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் விஜயராஜ் தலைமையில் காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மற்றும் நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் முன்னிலையில் புதுவை மாநில மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய நிலைப்பாட்டை வெளிநாடுகளுக்கு எடுத்துரைக்க மத்திய அரசால் அமைக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரதிநிதிகளையும் உள்ளடக்கிய 7 நாடாளுமன்ற குழுக்கள் புதன்கிழமை முதல் பயணத்தை தொடங்கியது. ஜூன் 7ஆம் தேதியுடன் இந்த பயணம் நிறைவடைய உள்ளது. முதல் கட்டமாக ஐக்கிய ஜனதா தள MP Sanjay Jha, Shiv Sena MP Srikanth Shinde ஆகியோர் தலைமை வகிக்கும் குழுக்கள் புதன்கிழமை பயணத்தை தொடங்கின. சஞ்சய் ஜா தலைமையிலான குழு முதலாவதாக ஜப்பானுக்கும், அதைத் தொடர்ந்து தென்கொரியா, மலேசியா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கும் பயணிக்க உள்ளது. ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான குழு முதலாவதாக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும், அதன் பிறகு லைபீரியா, காங்கோ குடியரசு, சியாரா லியோன் ஆகிய நாடுகளுக்கும் பயணிக்க உள்ளது. திமுக MP Kanimozhi தலைமையிலான குழு Russia, Spain, Greece, Slovenia, Latvia ஆகிய நாடுகளுக்கு மே 22ஆம் தேதி பயணத்தை தொடங்க உள்ளது. அதேபோல் பாஜக எம்பிக்கள் ரவிசங்கர் பிரசாத், வைஜெயந்த் பாண்டா, காங்கிரஸ் MP Sasi Tharoor, தேசியவாத காங்கிரஸ் MP Supriya Sule ஆகியோர் தலைமையிலான குழுக்கள் மே 24ஆம் தேதி வெளிநாட்டு பயணத்தை தொடங்க உள்ளன. இதனிடையே கனிமொழி, சஞ்சய் ஜா, ஸ்ரீகாந்த் ஷிண்டே ஆகியோர் தலைமை வகிக்கும் 3 குழுக்களை வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி செவ்வாய்க்கிழமை சந்தித்தார். அப்பொழுது பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து வெளிநாடுகளுக்கு எடுத்துரைக்க வேண்டிய அம்சங்களை அவர் விளக்கினார். ஆனால் இந்த கூட்டத்தில் கனிமொழி பங்கேற்கவில்லை. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் கீழ் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை இந்தியா தகர்த்தது. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே நிலவி வந்த மோதலை நிறுத்திக் கொள்ள கடந்த வாரம் உடன்படிக்கை எட்டப்பட்டது. இருப்பினும் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் கடுமையான நிலைப்பாட்டை வெளிநாடுகளுக்கு தெரிவிக்க மத்திய அரசு முடிவு செய்தது. அதன்படி பல்வேறு கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற பிரதிநிதிகள் குழுவை 7 எம்பிக்கள் தலைமையின் கீழ் மத்திய அரசு அமைத்தது. இந்த குழுவினர் 32 நாடுகளுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் பயணிக்க உள்ளனர்.
மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டம் 300 கிலோமீட்டர் நீள மேம்பால பணிகள் நிறைவு. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை குஜராத் மாநிலம் அகமதாபாத் இடையிலான புல்லட் ரயில் திட்ட பணிகள் வேகமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழலில் இத்திட்டத்தில் ரயில் பாதைக்கான 300 கிலோமீட்டர் மேம்பால பணிகள் நிறைவு பெற்றிருப்பதாக தேசிய அதிவேக ரயில் கழகம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்தது. இதுகுறித்து NHSRCS வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, இத்திட்டத்தில் 14 ஆறுகள் மீதான ரயில் பாலம், 0.9 கிலோமீட்டர் நீள இருப்பு பாலம், 1.2 கிலோமீட்டர் நீள கான்கிரீட் பாலம், 2.7 கிலோமீட்டர் நீள ரயில் நிலைய கட்டிடம் என மொத்தம் 300 கிலோமீட்டர் நீள ரயில் பாதைக்கான மேம்பால பணி நிறைவடைந்துள்ளது. இது தவிர 383 கிலோமீட்டர் நீளத்துக்கான தூண்கள் அமைக்கும் பணி, 401 கிலோமீட்டர் நீள அடித்தளம் அமைக்கும் பணி, 326 கிலோமீட்டர் நீள இருப்பு சட்டங்கள் அமைக்கும் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. ரயில் பாதைகளை பகுதி பகுதியாக கட்டமைக்கும் வழக்கமான நடைமுறைக்கு மாற்றாக முழு நீள கட்டமைப்பு முறை மூலம் 10 மடங்கு கூடுதல் வேகத்தில் இரும்பு சட்டங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக கட்டுமான இடத்திலேயே 27 பிரத்யேக இரும்பு வார்ப்பு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தில் அமைக்கப்படும் இரும்பு பாலங்கள் குஜராத் மாநிலத்தில் உள்ள 3 பணிமனைகள் மற்றும் தமிழகம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், மேற்கு வங்க மாநிலங்களில் தலா ஒரு பணிமனையிலும் தயாரிக்கப்படுகின்றன. இந்த மேம்பாலங்களில் ரயில்கள் இயங்கும் பொழுது ஏற்படும் இரைச்சலை கட்டுப்படுத்தும் வகையில் 3 லட்சத்திற்கும் அதிகமான ஒலி தடுப்பான்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த மேம்பாலங்களில் தண்டவாளம் அமைக்கும் பணிகளும் தொடங்கப்பட்டுவிட்டன. இதுவரை 157 கிலோமீட்டர் நீள தண்டவாளம் அமைக்கப்பட்டுள்ளது. ரயில் நிலைய கட்டுமான பணிகளும் விரைவாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ரயில் மற்றும் சாலை போக்குவரத்தை இணைத்து பயணிகளுக்கு தடையற்ற போக்குவரத்தை உறுதிப்படுத்தும் வகையில் ஒருங்கிணைந்த கட்டமைப்பு வசதிகளுடன் இந்த ரயில் நிலையங்கள் அமைக்கப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1,08,00,000 ரூபாய் செலவில் ஜப்பான் நாட்டின் உதவியுடன் இந்த புல்லட் ரயில் திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. இதில் மத்திய அரசின் செலவீனம் 10,000 கோடி ரூபாய், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா அரசுகள் தலா 5,000 கோடி ரூபாய் செலவிடும். எஞ்சிய தொகையை 0.1% வட்டிக்கு ஜப்பான் கடனாக வழங்கும். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். போலி மதுபானங்கள் தயாரிப்பு புதுச்சேரியிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்த அதிமுக வலியுறுத்தல். ராஜீவ்காந்தி நினைவு தினம் சிலைக்கு முதல்வர் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியில் இரவு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.